வணக்கம். இன்னைக்கு talkJUDGEல கூலி Review. நான் பாக்குறது வேணாமா நினைச்சிட்டு இருந்தேன், பட் ஃபைனலா அவர் கொடுத்த ப்ரெஷர்ல போய் பார்த்துட்டேன். ஸோ அதை பத்தி ரிவ்யூ தான் இன்னைக்கு. So welcome to talkJUDGE. Madhu, சொல்லுங்க, நீங்க வந்து first day first show in India, பயங்கர டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
வணக்கம். ஆமா ஆமா ஆமா.
ஃபர்ஸ்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க, எப்படி இருந்துச்சு?
அது யூஸ்வல் ரஜினி பட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆக்சுவலா வேட்டையன்ல கூட எங்களை இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல. ஜெயிலர்ல ஓரளவுக்கு மிக்சடா இருந்தது. பட் இந்த படத்துக்கு வந்து இந்த சோசியல் மீடியா ஹைப் ஆகட்டும், இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூவோட காம்பினேஷன் ஆகட்டும், ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. மதுரையில இல்ல, அக்ராஸ் இந்தியா, அக்ராஸ் வேர்ல்டு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. இந்த 9 o'clock in fact தமிழ்நாட்டுல மட்டும்தான் லேட்டா ஸ்டார்ட் பண்ணாங்க. பக்கத்து ஸ்டேட்ஸ்ல எல்லாம் ஆந்திரா, கர்நாடகா எல்லாரும் 6 o'clock, 4 o'clock அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நார்மலா இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, இங்கிருந்து அங்க போய் படம் பாக்குறாங்க. இப்போ பெங்களூர் போறாங்க, நகரி போறாங்க, கேரளா போய் படம் பாக்குறாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் 9 o'clock லேட்டா ஆரம்பிக்குது. உள்ள நுழையும் போதே ஓரளவுக்கு ரிவ்யூவோட தான் உள்ள போவோம் மதுரை, இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். நல்லா இருந்தது. Experience is very good brother. நல்லா இருந்தது.
நான் கோயம்புத்தூர், அதனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்து அங்க பக்கத்துல பால்காடு 30 மைல்ஸ் தான். ஸோ அதெல்லாம் வண்டி கட்டி அங்க போய் 6 o'clock show. So அது அவங்களுக்கு கன்வீனியன்டா இருந்துச்சு.
கரெக்ட்.
ஆக்சுவலா என்னன்னா, இங்க காலையில் 6 o'clockனா எங்க வீட்டுல இருந்து ஒரு 4:30 5 o'clock கிளம்பினாங்கன்னா 6 o'clock போயிடலாம், போய் பார்த்துடலாம். பார்த்துட்டு வர்றப்ப சாப்பிட்டுட்டு அப்படியே ஆஃபீஸ் போயிடலாம், அப்படியே ஒர்க்குக்கு போயிடலாம். ஸோ அதனால ஹோல் டே அவங்களுக்கு சேவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த நல்ல ஆப்ஷன். பரவாயில்ல, மேபி கவர்மெண்ட் அதை கன்சிடர் பண்ணணும் மற்ற படங்களுக்கும் நினைக்கிறேன். இது வந்து ஏர்லி மார்னிங் ஷோ வச்சுச்சுன்னா நம்ம முடிச்சுட்டு அப்படியே வேலைக்கு போகலாம். அதுக்கப்புறம் போய் வேலை பண்றாங்களான்னு தெரியல, பட் அட்லீஸ்ட் அது ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வித் that side, படத்துல வந்து என்னென்ன ஒர்க் அவுட் ஆச்சு, என்னென்ன ஒர்க் அவுட் ஆகலன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒர்க் அவுட் ஆனது விஷயங்களை பத்தி தெரியலாம். எனக்கு வந்து நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து லோகேஷ் கனகராஜோட பிராண்டட் எல்லாமே இருந்துச்சு.
சொல்லுங்க.
அந்த சினிமா, பழைய சினிமா பாடலை போட்டு ஃபைட் பண்றது, இந்த ஃபைட்ல வந்து எக்ஸ்ட்ரா பம்ப் கொடுக்கறது, அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து அவரோட டிபிக்கல் ஸ்கிரீன் பிளே வந்துட்டு ஏதாச்சும் ஒரு துர்மரணம் நடந்துரும், அதுக்கான காரணத்தை தேடி போறதுதான் வந்து விக்ரமோட கதையா இருந்துச்சு, இல்ல லியோவா இருந்துச்சு, இல்ல இதுலயும் அதே மாதிரி தான். ஸோ ஏதோ ஒரு விஷயத்த தேடி போறாங்க, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ரிவீல் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ அந்த விஷயத்துல லோகேஷ் கனகராஜ் வந்து அவர் டிபார்ட்மெண்ட்ல அவரோட திரைக்கதையை நல்லா பண்ணியிருக்காரு. கதையை பத்தி அப்புறம் பேசலாம். திரைக்கதையை வந்து ஓரளவுக்கு அப்டீட்டா கொண்டு போயிட்டாரு. அது நிஜமாவே பிடிச்சிருந்த விஷயம். ரெண்டாவது வந்துட்டு படத்துல எனக்கு வந்து ரஜினிக்கு அடுத்தது சூப்பரான ஆக்டிங் ஸ்கில்ஸை வந்து அருமையா பண்ணதா சோபன் அருமையா பட்டை கிளப்பிட்டாரு படத்துல. அவரோட இது வந்து அருமையா இருந்துச்சு.
ஆக்சுவலா ரஜினியும் சௌபினா விட இந்த படத்துல முக்கியமான ஹீரோன்னு பாத்தீங்கன்னா அனிருத். அனிருத்தோட மியூசிக் வந்து டாப் ஆஃப் the class. அந்த படத்தை வந்து நீங்க வந்து சொல்லுவாரு, இந்த இளையராஜா பிஜிஎம் கேட்கறப்பன்னு சொல்லுவாங்க, இந்த படத்துல அந்த மியூசிக் எல்லாம் பாத்தீங்கன்னா படம் டிஃப்ரெண்ட் டிமென்ஷன் இருக்கும்னு. இந்த படத்தை மாத்திரம் ஏதாச்சும் உங்களுக்கு சவுண்ட் கார்டு கட் ஆகி இந்த படத்தை சவுண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னும் தலையும் முடியாது காலும் முடியாது. Every scene, every shot, every sequence சூப்பரான என்ஹான்ஸ்மெண்ட். அனிருத் வந்து என்ன பொறுத்தளவு இந்த படத்தோட பொறுத்தளவு ஹீரோயிக் வேலை. இந்த படத்துல வந்து இவ்வளவு சீன்ஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் மத்த ரெண்டு பேர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் சினிமாட்டோகிராஃபர் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அவர் அமேசிங் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு சீன்ல வந்து அந்த பேன்ஸ் பண்ற சீன்லாம் அருமையா பண்ணியிருந்தாரு. எல்லாத்த விட பிலமன் ராஜ், இவருக்கு அவருக்கு ரொம்ப சின்ன வயசு. இந்த சின்ன வயசுல வந்துட்டு அவர் பண்ற எடிட்டிங் வந்து பாத்தீங்கன்னா amazing. Quentin Tarantino, Scorsese level editing இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் எனக்கு பிடிச்ச விஷயம். அப்புறம் கதையெல்லாம் பத்தா பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
நம்பர் 1 தலைவர் தான்.
<laughs>
அவருக்காக போறது வந்து அதுக்காக தான். எந்த படமா இருந்தாலும் யார் நடிச்சிருந்தாலும் அதை பத்திலாம் ஜென்ரலா கவலை கிடையாது. ஏன்னா எல்லாருமே எத்தனை 10 பேர் எதிரில் நின்று ஒரு ஆள் இவரு எதிரில் நின்னார்னா இவரு தான் எல்லாரும் பார்ப்பாங்க. That is how we are all grown இங்க இருக்கிற இடத்துல. அதனால அந்த இடத்துல வந்து ஒரு டிக்னிஃபைடு போர்ட்ரேயல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பர். ஆமா.
ரஜினிகாந்த் போர்ட்ரேயல் வந்து ரொம்ப ரொம்ப டிக்னிஃபைடா இருந்துச்சு. ரொம்ப ஓவர் the top கிடையாது, சத்தம் கிடையாது, பாடி லாங்குவேஜ் வந்து வெரி சட்டில். இந்த ஸ்டோரிக்கு அந்த ஏஜுக்கு என்னென்ன மாதிரி கேரக்டர் அந்த கேரக்டர் பண்ண முடியுமோ அதுதான் பண்ணாரு. எஸ்பெஷலி இதுல வந்து ஒரு பர்டிகுலர் சீன்ல ஒரு 3 மினிட் சிங்கிள் ஷாட் எடுத்திருப்பாங்க. நீங்க அந்த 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 சில இதுல எப்படி இருந்தது, 30 இயர்ஸ் முந்தி நாங்க எப்படி இருந்தோம்னு சொல்ற மாதிரி நாகார்ஜுன்ட்ட பேசுற மாதிரி ஒரு சீன் வரும், நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா?
ஓ யா, ஆமா,
அந்த பர்டிகுலர் ஷாட் வந்து சிங்கிள் ஷாட், அதுலதான் வந்து டோட்டல் பிளாஷ்பேக்கை ரிவீல் பண்ணுவார்.
கண்டிப்பா. ஆமா.
அந்த பர்டிகுலர் இதுல பாத்தீங்கன்னா அதுல வந்து எப்படி வேணா அதை நடிச்சிருந்திருக்கலாம்.
ம்
பட் வந்து வெரி வெரி எஃபெக்டிவ் போர்ட்ரேயல்.
ம்
ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல்ல ரஜினிகாந்த் தான். ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி சௌபின் ஷாஹிர். அவர் வந்து in fact second fiddle of Nagarjun இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல ரியலி ப்ளோன் it அவே, அந்த அளவுக்கு எக்ஸலண்டா பண்ணிட்டாரு. அந்த என்னன்னா இப்போ ரஜினி மாதிரி ஒரு ஆட்கள் கூட முன்னால நின்று நடிக்கும் போது சில தயக்கங்கள் எல்லாருக்குமே இருக்கும், அந்த ஒரு இது இருக்கும். அதை வந்து அந்த இன்ஃபேக்ட் ஜெயிலர் விநாயகனும் சரி, அவரும் நல்லா ஏஸ் பண்ணியிருந்தாரு, இவரும் சௌபின் சாகரும் நல்லா ஏஸ் பண்ணியிருந்தாரு. அப்கோர்ஸ் நீங்க அனிருத் சொல்லிட்டீங்க, அனிருத் இல்லைன்னா இந்த படமே கிடையாது. எங்கெங்கெல்லாம் ஒரு டவுன் ஆகுதோ படம், அதை வந்து டக்குன்னு தூக்கி நிறுத்துறது வந்து அனிருத்தோட பிஜிஎம் தான். அதே மாதிரி பாட்டுகள் ஃபார்ச்சுனேட்டா 3 பாட்டும் முதல் ஹாஃப்லயே வந்துடுது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே வந்துருச்சு. ஆமா.
மூணுமே ரெண்டுமே தேட்டர் மெட்டீரியல் தான். மோனிகா ஆகட்டும் சிக்கிட்டா ஆகட்டும் ரெண்டுமே பக்கா தேட்டர் வைப் மெட்டீரியல். அதனால அது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ ஒர்க் அவுட் இன்னொன்னு ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரச்சிதா ராமோட பெர்ஃபார்மன்ஸ்.
It's a very she caught on surprise ஆக்சுவலா. அது எதிர்பார்க்காத ஒரு டேர்ன் அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த மூணு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இந்த மூணு பேரும் பிலோமின் ராஜ் சொல்றீங்க, பட் அதுல எனக்கு I have my own reservation. Girish கங்காதரனோட photography வந்து அந்த அந்த என்ன மில்லிவே எவ்வளவு கரெக்டா கேப்சர் பண்ணுமோ அந்த அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்கு. So that's it. Rajinikanth, Soubin Shahir, Anirudh, Rachita Ram and Girish Gangadharan in that order.
Rachita Ram வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி அந்த சர்ப்ரைஸ் பேக்கேஜ் நான் யாருக்கும் சொல்ல விரும்ப, we don't want to be spoiler.
சொல்ல முடியாது அது. ஆமா ஆமா
அது தியேட்டர்ல போய் பாருங்க. ஆனா அப்கோர்ஸ் வந்து இது வந்து சூப்பரான ஒரு தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் பாக்குறேன். இது வந்து நீங்க வந்து எஸ்பெஷலி அந்த ஹார்பர் சீன் ஆகட்டும், நீங்க இந்த டிக்னிஃபைடுன்னு சொன்ன உடனே எனக்கு டக்குன்னு தக் லைஃப் ஞாபகம் வந்துருச்சு. தக் லைஃப்ல வந்துட்டு எவ்வளோ அன்டிக்னிஃபைடா காட்ட முடியுமோ அந்த மாதிரி காட்டிட்டாங்க. ஸோ அதனால இப்போ வந்து அந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டண்டா போயிடுச்சு. ஸோ இந்த படத்துல நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு ஃபேண்டாஸ்டிக், ஃபேபுலஸ், அந்த ஏஜுக்கு ஏத்த மாதிரி ஒரு இது, அவருக்கு ஒரு ஜோடி வைக்கணும்னு இல்ல. இந்த லாஸ்ட்ல இன்னொரு சின்ன ஒரு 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 பின்னால் பிளாஷ்பேக்கை காமிப்பாங்க. இவரோட போட்டோ காமிப்பாரு. அதுல வந்து அவரோட பழைய காதலியார் ஒய்ஃபா வந்துட்டு சோபனாவை காமிப்பாங்க.
ஆமா
சோ அதுல இருந்து மக்கள் வந்து they can relate, Bombay, Shobana, Rajini அப்படின்னு சொல்லிட்டு.
சோபனா. ஆமா ஆமா
எல்சியூ இல்ல, இது டக்குன்னு சொல்லிட்டு மணிரத்னத்தோட யூனிவர்ஸ்ல லைட்டா ஒரு அங்கிருந்து ஒரு லீட் எடுத்த மாதிரி இருக்குது. சோ அது வந்து I let பார்வையாளர்கள் வந்து அதை டிசைட் பண்ணிக்கிட்டோம். பட் அதுல வந்து சிவ இன்னொரு விஷயம் ஒர்க் ஆனது வந்துட்டு சத்யராஜ். சத்யராஜ் வந்துட்டு சின்ன சின்ன சீன்ஸ் தான் வந்துட்டு இருக்காரு. ஆனா வந்த இடத்துல வந்துட்டு எவ்ரி பஞ்ச் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது வந்துட்டு கிங் நாகார்ஜுன், அவர் வந்து என்ன ஆக்சுவலா அந்த அனிமல்ல வந்துட்டு சன்னி டியோல் பண்ண ஆல்மோஸ்ட் அந்த ரோலுக்கு ஈக்குவலண்டா தான் இருந்துச்சு. பட் அவருக்கு வந்து சொன்ன மாதிரி செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு சோபின் வந்து அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறப்போ only Rajini was able to match that.
ம்
நீங்க சொன்ன மாதிரி ஜெயிலர் விநாயகம் நல்லா சொன்னீங்க. ஜெயிலர் விநாயகத்துல வந்துட்டு எப்படி ரஜினியும் விநாயகமும் மீட் பண்ற சீன்லாம் அப்படி ஒரு ஃபயரா இருக்குமோ, அது மாதிரி இந்த சௌபின் மீட் பண்ண கூட வேண்டியது இல்லை. இவங்க ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிட்டாலே அந்த சீன் ஃபயரா இருக்கு. ஷௌபின் எக்ஸ்பிரஷன்ஸ் ஆகட்டும், அவர் வந்து ஃபர்ஸ்ட் சீன்ல அந்த அந்த மெகா போன் எடுத்துட்டு போய் பேசுறதாகட்டும், அதுல விசில் அடிக்கிறதுல இருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் மனுஷன் வந்து வாழ்ந்திருக்காரு. நிஜமாவே வந்து ஒவ்வொரு சீனையும் ஒவ்வொரு எக்ஸ்பிரஷன்ஸ் வந்துட்டு எனக்கு வந்து விநாயகத்தோட இவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ Tamil Cinema ல வந்து அவரை கண்டிப்பா இன்னும் ரீயூஸ் பண்ணணும். அருமையான நடிகர். மஞ்சுமல் பாய்ஸ்லயே பார்த்தோம், அதுல அந்த எப்படி அவர் அந்த பதவியெல்லாம் நடிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு. Actually is one of the key factor. இந்த ஃபர்ஸ்ட் சீன்ல எப்படி அந்த பெல்ட் மறந்துட்டு போறதுல இருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் எப்படி ஹோல்ட் ஆஃப் பண்ணாரோ இந்த படத்துல அந்த ஹோல்ட் ஆஃப் பண்ணியிருக்காரு. அதை கண்டிப்பா சொல்லிடணும். நீங்க சொல்ற ரச்சிதா ராம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இவரு உபேந்திரா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஸ் லைக் அது ஆக்சுவலா தலைவர் சொல்லிட்டாரு, as a director is like phenomenal director.
ம்
இந்த படத்துல ஆக்ஷன் இங்கதான் அன்பறிவு, அவங்கள சொல்லாம இந்த படம் எந்த லோகேஷ் கனகராஜ் படம் வராது.
ஆமா complete ஆகாது.
Fight sequence, mansion fight sequence, harbour, அந்த கிளைமேக்ஸ் ஹார்பர் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து அந்த மாத்திரம் தனியா நான் வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆச்சுன்னா அதான் மாத்திரம் ஒரு 10 வாட்டி பார்ப்பேன்னு நினைக்கிறேன். அமேசிங் கொரியோகிராஃபி, அமேசிங் கொரியோகிராஃபி வந்து அதாவது அது ஃபைட் கொரியோகிராஃபி நான் சொல்றேன். அந்த ஃபைட் ஓ லேடிஸ், ஆமா right right.
அந்த லேடிஸ் ஹாஸ்டல் ஃபைட்டும் நல்லா இருக்கும். லேடிஸ் ஹாஸ்டல் ஃபைட்
Ladies hostel fight வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் அந்த பேசிட்டு அந்த அந்த நாட்டுப்புற நிலவன் ஃபீல் லைட்டா எனக்கு வந்துச்சு. பட் இது கிளைமாக்ஸ் ஃபைட் வந்து அன்பிலீவபிள், மேன்ஷன் ஃபைட்டும் அன்பிலீவபிள். அதுல வந்து உபேந்திரா வந்து இன்ட்ரோடக்ஷன் வைங்க ஜம்ப் ஆட்டி அடிக்கிற சீன் வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. சோ இதுல வந்து நம்ம ஒர்க் ஆனதை பத்தி பேசிட்டோம். இப்ப நான் வந்து ஒர்க் ஆனதை பத்தி, ஒர்க் ஆகுது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசுறீங்க நீங்க.
ஒர்க் ஆகாதது அப்படின்னா நம்பர் 1 வந்து ஓவரால் அந்த ஸ்கிரீன் பிளே பேட்டர்னே எனக்கு கொஞ்சம் செட் ஆகல இந்த படத்துல.
ம்.
என்னன்னா இப்போ வந்து செகண்ட் முதல்ல வந்து இந்த கோர் லைன் ஒண்ணு இருக்கு. இப்போ வந்து இது ஸ்பாய்லர் கிடையாது அப்கோர்ஸ்.
ம்.
இது என்னன்னா சத்யராஜ் இறந்து போயிடுறாரு, அவரோட ஃப்ரெண்டு, அதுக்கு மர்டருக்கு உண்டான மர்டரா டெத்துக்கு உண்டான ரீசன்னு சொல்லிட்டு தான் தேடி போறாரு. அது தேடி போற இடத்துல அது இம்மீடியட்டாவே அது யாரு என்னன்றதை ஒரு தடவை ரியலைஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் டோட்டலாவே அவங்க அதை இழுத்துட்டே தான் வராங்க. அந்த ஒவ்வொரு சீக்வன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இழுத்துட்டே வராங்க. செகண்ட் அது மோரோவர் அந்த சத்யராஜ் பண்றாருன்னு சொல்லி ஒரு வேலையை காட்டுறாங்க இல்லையா, it looks very childish.
ஆமாமா.
அது வந்து அது அந்த அந்த டோட்டல் அந்த ப்ரொடக்ஷன் டிசைனாவும் பார்க்கும்போது ஒரு டெத் சேர், ஒரு எலக்ட்ரிக் சேர்ன்ற போது அந்த சேர் எப்படி இருக்கணும்?
கரெக்ட். ஆமா, நம்ம அந்த கல்யாண மண்டப சேர் மாதிரி இருந்துச்சு.
நம்ம கல்யாண மண்டபத்துல லஞ்சுக்கு போடுற சேர் மாதிரி ஒரு சேரை வச்சுட்டு, அட்லீஸ்ட் நீங்க கேம் ஆஃப் த்ரோன் சேர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான அந்த சேரை டிசைன் பண்ணிருக்கலாம்.
ஓ யா,
இந்த சேர் டிசைன், அதாவது அந்த சேர்
கண்டிப்பா. அது ஆக்சுவலா அது செகண்ட் ஹாஃப்ல கொண்டு வருவாங்க. அது வந்து இம்ப்ரூவ்ட் வெர்ஷனா ஒண்ணு கொண்டு வருவாங்க. பட் அதுக்காக வந்து கொஞ்சம் அந்த சேரையே கொஞ்சம் ஒரு நீங்க சொல்றது புரியுது எனக்கு. படம் எனக்கு don't be spoiler. Game of அந்த செகண்ட் ஹாஃப்ல அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சேரை கொண்டு வராங்க.
ஆமா
மேபி ஃபர்ஸ்ட் டைம் இது பண்ணலான்னு தெரியல.
கரெக்ட், ஆமா
அதுல எனக்கு என்னன்னா, நாகார்ஜுன் வேற சொன்னாரு 5 கோடியை சேமிச்சாருன்னு சொல்லிட்டு. அந்த 5 கோடியில ஒரு 10% போடுறது நல்ல சேரா வந்திருக்குமா ஐயா அப்படின்னு நான் நினைச்சது உண்மைதான்.
அதான் சொல்றேன். அதாவது அந்த அந்த அது செய்யற வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை கூட அந்த சேருக்கு அவங்க கொடுக்கல.
சேரு கதை. ஆமா,
அதுவும் இல்லாம மெயினா என்னன்னா அந்த சேர் வந்து அவங்க யூஸ் பண்ற விஷயம் ஒண்ணு இருக்கு.
கரெக்ட்.
பட் நாகார்ஜுன் எங்க இருக்காரு? ஒரு போர்ட்டையே கட்டி ஆள்றாரு, சுத்திலும் கடல். அவங்க ஒரு பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்கு 5 வருஷம் கழிச்சு சத்யராஜை கூப்பிட்டு அந்த சேரை ஆன் பண்ணி தான் பண்ணணும்ன்ற அவசியமே கிடையாது. பேசிக்காவே என்ன எவ்வளவோ சான்சஸ் இருக்கு.
Correct correct. இல்ல அதுக்கு ஒரு சீன் வச்சிருப்பாங்க, அது சரியா ஜெல் ஆகல. அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஷோபினா கூப்பிடுவாங்க இல்லையா, அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சு மாட்டிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சோ இதனால அவரை கண்டுபிடிச்சாதான் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வரும். பட் நீங்க சொன்ன மாதிரி இட்ஸ் not justifiable.
ஆமா
அது இவர் தான் பண்ணணும் அப்படின்னு.
ஆமா ஜஸ்டிஃபை அது.
அது கடைசியில வந்துட்டு அந்த சேரை வந்து ஆப்ரேட் பண்றது என்னன்னா, ஒரு 3 சுவிட்ச் அந்த பக்கம் இந்த பக்கம் மாத்துறாங்க, டக்குன்னு ஆப்ரேட் ஆயிருது. அதெல்லாம் காட்டுறாங்க.
ஆமா
கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம இவங்க வந்து ரஷ்மிதா வந்துட்டு டக்குன்னு போட்டோம்னா போயிடுறாங்க.
அதுதான்.
ஏய், என்னங்கடா வச்சு விளையாடுறீங்க
இதெல்லாம் முதல்ல இதெல்லாம் very irritating for Lokesh Kanagaraj movie.
Exact.
நம்ம செகண்ட் ஹாஃப்ல வந்து லோகேஷ் கனகராஜ் மூவி எதுக்கு அந்த ஆக்ஷன் வந்து ஸ்லாம் பேங்கா இருக்கும், ஃபாஸ்டா போகும், ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப ஃபாஸ்டா போகும். அது எனக்கு இன்ஃபேக்ட் டு அன்பாப்புலர் ஒப்பீனியன் கூட நான் இதை ஃபீல் பண்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் எனக்கு வந்து பெருசா கிளிக்கே ஆகல. Second half I like it very well. ஏன்னா அது சண்டை அடுத்தடுத்து எனக்கு அந்த I was involved.
எக்ஸாக்ட்.
நான் ஒரு சண்டை பிரியனா இருக்கலாம், அதனால எனக்கு அந்த செகண்ட் ஹாஃப் இன்வால்வ் பண்ணிருக்கலாம். பட் பாப்புலர் ஒப்பீனியன் பாத்தீங்கன்னா second half dull, first half நல்லா இருக்குன்றாங்க. பட் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. அதான் என்ன நினைச்சேன், சிலர் எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்றாங்க, நான் செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்ற படம் நல்லா இருந்தா செட் தான் அப்படின்ற மைண்ட் வந்துட்டேன்.
இல்ல, ஆக்சுவலா நீங்க சொல்றது கரெக்ட் தான். எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு அந்த செட்டப்க்கு ரொம்ப டைம் எடுத்துட்டாரு அப்படின்னு தான் தோணுச்சு. ஒவ்வொரு கேரக்டருக்கும் வந்து டைம் எடுத்துட்டே இருக்காரு. அது சத்யராஜ் கேரக்டர் ஸ்ட்ரெஸ் பண்ண. இன்னொரு விஷயம் எனக்கு அட்லீஸ்ட் நான் சரியா கவனிக்கலான்னு தெரியல, ஏன் வந்து சத்யராஜ் வந்து இவரை பார்க்க வந்துட்டு திரும்பி வந்துடுறாரு அப்படிங்கறத வந்து ஏன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு? அது பார்த்து நீங்க சொல்லிருங்க. சில திரைக்கதைக்கு வந்து நாங்க அந்த இன்னொரு ஷோ பண்றப்போ குரு அண்ட் ஹேமந்த் கூட பண்றப்போ சொல்லியிருந்தாரு. சில படத்துல வந்துட்டு இந்த தக் லைஃப்ல வந்துட்டு சொல்லுவாங்க, அந்த தக் லைஃப் படத்தை திருப்பி அதுக்கு போறோம், கமலஹாசனும் சிம்புவும் வந்துட்டு போன் எடுத்து பேசியிருந்தாலும் அந்த படமே முடிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் 15 மினிட்ல படம் முடிஞ்சிருக்கும்.
முடிஞ்சிருக்கும்.
அதே மாதிரி இதுல வந்துட்டு இந்த சத்யராஜ் சொல்ல போறாருல, போயிட்டு திரும்பி வந்துடுவாரு.
கரெக்ட்.
அங்க போயிட்டு இதான் அவன் பொண்ணு, இதான் இது அப்படின்னு முடிஞ்சு போச்சு. ஏன் அவங்களுக்குள்ள அந்த பெரிய கேப் அப்படிங்கிறது சரியா எஸ்டாப்ளிஷ் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்காக வந்துட்டு 3 மணி நேரம் உட்காந்து பாக்கணுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆமா
அதுதான் ஒரு இது. எனக்கு நீங்க சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு இந்த எஸ்டாப்ளிஷேஷன் ரொம்ப அப்படியே இழுத்துட்டே போனாரு. செகண்ட் ஹாஃப்ல once Soubin is on the run வந்த பிறகு படம் அங்க பிடிக்க சூடு ஆரம்பிச்சு லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
ஆமீர் கான் நம்ம வந்து சிதாரே ஜமீன் பர் பேசியிருக்கோம். அதுல அந்த ஆக்டை பார்த்துட்டு இதுல வந்து சொல்லக்கூடாது, அவரை வந்து கைண்ட் ஆஃப் ஜோக்கர் பண்ணிட்டாரு, அவரே அது மாதிரி பண்ணிட்டாரு, அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுன்னு சொல்லிட்டு.
ஆமா
ஏன்னா அவருக்கு அந்த ட்ரெய்லர்ல வந்த ஹீட்டை you are expecting Rolex, இதுல வந்து அந்த ரோலக்ஸ் மூமெண்ட் வரல.
கரெக்ட்.
Because அதுல வந்து கடைசியில ரஜினியை கொஞ்சம் பவர்ஃபுல்லா காட்டணும்னு நினைச்சு முடிச்சாங்களா என்னன்னு தெரியல, அவ்வளவு பவர்ஃபுல்லா வரல.
வரல.
பட் வித் that side அந்த நீங்க சொன்னது இன்னொரு விஷயம், அந்த இது flashback scene, long shot sequence எல்லாமே வந்துட்டு தியேட்டர் மெட்டீரியல் ஃபண்டாஸ்டிக்கா இருந்துச்சு.
correct.
இது எல்லாத்துலயும் வந்து அந்த சீன்லயும் எல்லாரும் இன்னும் சொல்ல போனாங்கன்னா அனிருத் மியூசிக் இல்லைன்னா அந்த சீன் அந்த அளவுக்கு எலிவேட் ஆகி வராது. ஒரு 20 times 30 times elevate பண்ணி விட்டாரு.
correct.
பிஜிஎம்ல வந்துட்டு இன்னைக்கு வந்து அனிருத் கிட்ட ஏன் போய் லைன்ல நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு he did a full justice. எனக்கு லியோவோட ஆக்சுவலா லியோ கிளைமாக்ஸும் பிடிக்கும். அர்ஜுன் அண்ட் விஜய் அந்த மோதல் காட்சிக்காக நான் இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நல்லா நல்லா இருக்கும்.
அது அருமையா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இதுவும் கொண்டு வந்துட்டாங்க அருமையா அந்த கிளைமாக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இது உபேந்திராலாம் இருந்தாலும் நல்லா பண்ணியிருந்தாங்க.
கரெக்ட்.
ஸோ அடுத்தது வந்து வேற என்ன சொல்றீங்க உங்களுக்கு பிடிக்காது?
என்ன நீங்க ஒண்ணு, நீங்க வந்து இப்போ பேக் இதுல என்ன இன்னொன்னு எனக்கு இதுல எங்க நான் ஸ்டக்கானேன் அப்படின்னா, நீங்க வந்து அவங்க வந்து ஒரு எலிவேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. 30 வருஷத்துக்கு முந்தி இவர் இப்படி இருந்தாரு அப்படின்னு நெகட்டிவ்ல காமிச்சு காமிச்சு அது வரும்னு நினைக்கும் போது அதை விட்டுட்டு அடுத்த சீனுக்கு போயிடுறாங்க.
அது வர்றதே இல்லை. கடைசியில அவங்க அதை ரியலைஸ் பண்ணி காட்டும் போது எனக்கு வந்து டிஏஜிங் அந்த பர்டிகுலர் சீக்வன்ஸ் வந்து எனக்கு சுத்தமா ஒர்க் ஆகல. எனக்கு வந்து ஒரு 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 கேரிகேச்சர் மாதிரி தான் எனக்கு அந்த இமேஜ் தெரிஞ்சுது. எனக்கு அது என்னோட பார்வைய ப்ராப்ளமா இல்ல எனக்கு தெரியலையான்றது எனக்கு தெரியல.
கரெக்ட். இல்ல, அது ப்ரோஸ்தட்டிக் மேக்கப் நல்லாவே கிளீனா தெரிஞ்சுது.
பட்
அது ரொம்ப என்னமோ நம்ம இந்தியால போட்டு நம்ம அந்த காலத்துல நாடக நடிகர் அப்பி வைக்கிற மாதிரி அப்பி வச்சிருந்தாங்க.
எஸ்பெஷலி இவ சத்யராஜு ரஜினிகாந்த் கார்ல உட்கார்ந்து பேசுற மாதிரி ஒரு சீன் இருக்கும் பாத்தீங்கன்னா, அதான் ஃபர்ஸ்ட்.
ம். ஆமா.
அதுல வந்து அந்த பார்க்க ரொம்ப மோசமா இருக்கும் அந்த டிஏஜி.
ஆமா. அவங்க வந்து அதுல வந்து ரொம்ப கேமரா ட்ரிக்ஸ் எல்லாம் வச்சு இந்த புகையெல்லாம் காட்டி கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ் ஃபைட் வர்றப்ப வந்துட்டு ரொம்பவே நல்லா தெரியும். பட் நீ நிறைய பேர் இந்த ஏஐ ஜெனரேட்டட் இமேஜ் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நான் இங்க பார்த்த தியேட்டர்ல வந்து ஹை ரெசல்யூஷன்ல வந்துட்டு எனக்கு ரொம்ப நல்லா இல்ல. ஆக்சுவலா ஆக்வர்டா தான் இருந்துச்சு.
ஆக்வர்டா இருக்கும்.
நீங்க சொல்றது கரெக்ட். டிஏஜிங் எனக்கு ஒர்க் ஆகல.
அந்த டோன் கூட ஏஐ மூலமா அந்த அந்த ஏஜோ உண்டான டோனை கொண்டு வந்திருக்காங்க. ஏஐல தனியா அது வந்து தனியா துருத்திட்டு தான் தெரிஞ்சுது எனக்கு.
ஆமா, ஆமா. அது அவ்வளவு ஒன்றும் work out.
It probably might due to projection or anything அது இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டிஏஜிங் வந்து எனக்கு அது சுத்தமா ஒர்க் அவுட்டே ஆகல.
ம்.
இதே டிஏஜிங் தான் ஜெயிலர்ல பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஒரு கிளீன் ஷேவன் காக்கி காக்கி கதவை திறந்து வெளியில வந்தார்னா அது அவ்வளவு தெரிஞ்சிடும் அந்த அந்த பர்டிகுலர் சீன்.
ம்.
நம்ம இமீடியட்டா கம்பேரிசன் நம்ம அப்படித்தானே போவோம்.
ம். Correct. Exact.
Apple to apple comparison போடும்போது நீங்க நேச்சுரலா ஜெயிலர் தான் நீங்க கம்பேர் பண்ணுவீங்க. நீங்க வேட்டையனையோ லால் சலாமையோ போய் கூலியோட கம்பேர் பண்ண மாட்டீங்க.
கண்டிப்பா. <laughs> ஆமா, ஆமா.
அதுக்காக சொல்ல வரேன்.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது Jailer is far superior than
ஆமா. ஜெயிலர்ல வந்துட்டு அந்த Black comedy நல்லா ஒர்க் ஆயிட்டு வந்துச்சு.
this Coolie.
பட் இந்த வந்து லோகேஷ் கனகராஜ் யூஸ்ல டார்க் காமெடி யூஸ் பண்ண மாட்டார். இதுல 2-3 சீன் ட்ரை பண்ணியிருந்தாரு.
Use பண்ண மாட்டார்.
நான் நினைச்சேன் மேபி வந்து ரஜினி வந்து அவரோட பழைய நெல்சனோட அந்த ஃபாலோ அப்னால அந்த 2-3 இது டார்க் காமெடி மாதிரி வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி நினைச்சேன்.
ஆமா ஆமா,
பட் அந்த அளவுக்கு வந்து லோகேஷ்க்கு வந்து டார்க் காமெடி ஒர்க் ஆகல, நெல்சன் அளவுக்கு ஒர்க் ஆகலன்னு.
ஒர்க் அவுட் ஆ இல்ல.
ஆமா.
அதாவது ரஜினி வந்து பண்ற எல்லா, அதாவது சின்ன சின்ன சில்மிஷங்கள் எல்லாத்தையும் காட்டணும்னு சொல்றது, அதாவது பயந்துட்டு வர்ற மாதிரி பாம்பு பாம்புன்னு சொல்றது, எல்லா இது ஜுஜுபின்னு சொல்றது, அவரோட ஆல் பாசிட்டிவ்ஸையும் உள்ள வைக்கணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் வாஸ்தவம். ஆனா அது வந்து ஆர்கானிக்கா அதுல உட்காரவே இல்லை. அது அப்படி இப்போ லோகேஷுக்கு வந்து இது வரலன்னு வச்சுக்கோங்களேன், அதை தாராளமா விட்டுடலாம்.
ஆமா, கரெக்ட். இன்னொரு விஷயம் வந்து
இப்போ ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் நான் இப்படித்தான் நடிப்பேன்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவர் இப்ப சொல்ற ஆள் கிடையாது.
கரெக்ட். கரெக்ட். அது நீங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல நீங்க வந்து தீவிரமான தலைவர் ஃபேன் அப்படிங்கிறனால சொல்றேன்.
He handled himself. சொல்லுங்க.
நான் எனக்கு ஓகே, பட் நிறைய பேர் தியேட்டர்ல இருந்து வந்து பஞ்ச் டைலாகே இல்ல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. சோ அந்த பஞ்ச் வந்து எர்ரா குக்கியங்கிறது ஒரு சீன் மட்டும் தான் அந்த பஞ்சா இருந்துச்சு ஒழிய மத்தபடி வந்து பஞ்சா இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
இவர் நடந்து வர்றது, மியூசிக் எலிவேஷன் அதை நம்பியே ஓட்டிட்டாரு. சோ அது தெரியல. சம்டைம்ஸ் வந்து இந்த இப்போ கே.எஸ். ரவிக்குமார் இருக்கிற காலத்துல நிறைய பஞ்சா வச்சு அதை ஓரளவுக்கு விமர்சனம் வச்சாங்க. இந்த படத்துல பஞ்சே இல்லை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ரசிகர்கள் கொஞ்சம் டவுன்ஃபாலா இருக்கும். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, வீக்கெண்ட்
எனக்கு I don't miss punch.
எனக்கு I don't miss
எனக்கு நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா. தான் நினைச்சேன், என்ன இவங்க வெளியில வந்துட்டு, அதுவும் நீங்க நினைச்சு பாருங்க, இது மாதிரி ஒரு படித்த கூட்டம் இருக்கிற ஒரு டீசெண்டா உட்காந்து படம் பாக்குற, ரிக்ளைனர்ல உட்காந்து பாக்குறவங்க வந்துட்டு வெளியில வந்து எங்கிட்ட சொன்னாங்க, என்னடா பஞ்சே இல்ல அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் எனக்கு அதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். ஸோ மேபி அந்த அந்த அவங்களுக்கு வந்து அதை எதிர்பார்த்து வந்திருப்பாங்க போல இருக்கு. But that said and done, எனக்கு என்னன்னா அந்த இன்னொரு விஷயம் எனக்கு மேபி இது இன்னொரு வந்து லியோலயே எனக்கு கொஞ்சம் பாதிச்சது, இதுல வந்து நிறையவே பாதிச்சுன்னா வயலன்ஸ். வயலன்ஸ் வந்து இதுக்கு ஏ சர்டிபிகேட், இங்க வந்து ஆர் சர்டிபிகேட் அப்படிம்பாங்க. இங்க அந்த மாதிரி ஆர் ரெஸ்ட்ரிக்டட் சர்டிபிகேட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து எனக்கு லியோ வந்து எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறப்போ குழந்தைகளோட போய் பார்த்தான்னு சொன்னாங்க. எனக்கு பதை பதைப்பா இருக்கும். ஏன்னா அந்த படம் குழந்தைங்க படமே இல்லை. இந்த படத்துல காட்டுற வன்முறைகள் ஆல்மோஸ்ட் ஒரு 20-25 times double then 25-25 times than Leo. அந்த அளவுக்கு சில அந்த ரக்ஷிதா ராம் சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருந்துச்சு. அந்த கிளைமாக்ஸ் அந்த மொட்டை மாடியில் வச்சு பண்றதெல்லாம், அதெல்லாம் எப்படி ஏ சர்டிபிகேட்னே தெரியல. ஏ சர்டிபிகேட்டுக்கும் மேல அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த இது ரத்தம் தியேட்டர்ல செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்துட்டு எனக்கு பயம், கால்ல ஏதாச்சும் ஓடுச்சுன்னா ரத்தம் ஓடுதாங்கிற மாதிரி.
இல்ல, வயலன்ஸ் வந்து வயலன்ஸ் ஜாஸ்தி தான். வயலன்ஸ் அது அதனாலதான் அவங்க வந்து இந்த யூஏஓ யூகோ எதுக்குமே அவங்க ட்ரை பண்ணவே இல்லை. They okayed with for A. See, violence ஒரு விதத்துல நல்லா நல்லா இருந்ததுன்னா இப்பெல்லாம் we are all used to that kind of violence வச்சுக்கோங்களேன். அதனால வயலன்ஸ் வந்து இருக்கு. பட் ரஜினிகாந்த் இப்ப ரஜினிகாந்த் படத்துல வயலன்ஸ்ங்கிறது இன்ஃபேக்ட் ஜெயிலர்ல கழுத்து இருக்கிறத விட இதுல ஒன்றும் பெரிய வயலன்ஸ் இல்லைன்னு தான் நான் ஃபீல் பண்றேன். But for the last
இதுல லாஸ்ட்
அதான் மித்தபடி அதுல பெருசா ஒண்ணும் இல்லை. ஏன்னா இவங்க இந்த சுத்தியில் அடிக்கிறது அதெல்லாம் கூட பெருசா அவங்க இது பண்ணல, இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. அதனால
இல்ல கட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது கட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், வச்சிருப்பாங்க லோகேஷ். எனக்கு நான்
நினைச்சேன் யூஏவா பண்ணிருக்க முடியும். இதை யூஏவா அவங்கனால கன்வெர்ட் பண்ணிருக்க முடியும். But they don't want to go that ஆக்சுவலா. அதனால வயலன்ஸை நான் ஒரு ப்ராப்ளமா நான் இந்த படத்துக்கு சொல்லவே மாட்டேன். முக்கியமான ப்ராப்ளம்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன், அவங்களோட பேக்ரவுண்டே நமக்கு கிளியரா எஸ்டாப்ளிஷ் ஆகல.
எக்ஸாக்ட்லி.
ஃபர்ஸ்ட் சீன் வந்து ரஜினிகாந்தும் ஸ்ருதிஹாசனும் மீட் பண்றாங்க. நீங்க எதுக்கு என்ன பாக்க, எங்க அப்பாவை பார்க்க வரீங்க, இனிமே உங்களுக்கு இங்க இடமே இல்லைன்னு சொல்லி விரட்டி விடுறாங்க. அது எப்படி நமக்கு ரெஜிஸ்டர் ஆகும்?
எக்ஸாக்ட்லி.
ஏதாவது இதுக்கு முந்தி அவங்க ஏதாவது
ஏதாச்சும் அந்த சண்டையை எஸ்டாப்ளிஷ் பண்ணவே இல்ல. எக்ஸாக்ட்லி.
இருந்து அது மாதிரி இருந்திருந்ததுன்னா அவர் மேல ஒரு ரஜினி மேல ஒரு வெறுப்பை காட்டுறதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். இதுல அந்த ரீசனையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணல. அதே மாதிரி இவங்க பேக்ரவுண்ட்ல இவங்க 30 வருஷத்துக்கு முந்தி இவங்க எல்லாருமே இத்தனை அத்தனை தாதாவும் பயப்படுற அளவுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்றதே நமக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகலையே.
ஆமா, அது கண்டிப்பா ஒரு பெரிய கேப் தான்.
அந்த ஆளுங்களும் வந்துட்டாரு பாத்தீங்களா, நம்ம மகேஷ் மஞ்ச்ரேக்கர்
அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு வந்து இவர் வந்து பாம்பேல இருந்து வந்ததா சொல்றாரு. ஆனா படம் நடக்கிறது ஃபுல்லா ஹைதராபாத்லயோ எங்கேயோ நடக்கிறதுன்னு சொல்றாங்க. வைசாக்ல நடக்குதுன்னு சொல்றாங்க.
வைசாக்ல
தெலுங்குல பேசிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு எப்படிங்க தெரியும்ன்றாங்க.
ஆமா
அப்புறம் இன்னொரு நம்பர் கன்ஃபியூஷன், கூட 18 பேர் வருவாங்க அப்படிங்காங்க, இப்ப 19 பேர் அப்படிம்பாங்க, லாஸ்ட்ல கிளைமேக்ஸ் 20 பேர் அப்படிம்பாங்க. நான் நினைச்சேன் அந்த 20வது ஆள் தான் அமீர் அப்படின்னு நினைச்சிட்டேன், ஆமீர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
லைட் சின்ன கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. என்னையா நம்பர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்பர் விட்டாங்களா?
மேட்ச் ஆக மாட்டேங்குது.
ஒரு நம்பர், ஆமா, ஒரு நம்பரை பிக்ஸ் பண்ணிக்கோங்கடா. அதே படமெல்லாம் சொல்லுங்க. 1ல 18ன்றீங்க, அப்புறம் இல்ல இன்னொரு 19 ஆள் இருக்காரு அப்படின்றீங்க, காலையா வந்தான். அப்புறம் இன்னும் 20 அப்படின்ற தலைவர் சொல்றாரு. அப்ப யார் 20வது அப்படின்னு பார்த்தோன்னா அவரே தான் 20. சோ அது கொஞ்சம் கன்ஃபியூசன் வந்து. பட் அது அது இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தாலும் வந்து நீங்க நான் சொன்ன மாதிரி வந்துட்டு திரைக்கதை நல்லா இருந்துச்சு. கதை, அந்த காரணம், பேக் ஸ்டோரி சௌபேருக்கு இருந்த எனக்கு அதான் என்னன்னா, சௌபேருக்கு வந்து ஏன் அந்த கேரக்டர் கிளிக் ஆச்சுன்னா அவருக்கு ஒரு பேக் ஸ்டோரி வச்சிருப்பாங்க, நல்லா கிளிக் ஆச்சு.
கரெக்ட்.
எனக்கு தெரியல ஏன் நீங்க சொன்னது வந்து அதே அந்த அளவுக்கு கூட வேணாம், 2.75 மணி நேரம் படம், ஒரு 5 நிமிஷம் சத்யராஜுக்கும் ரஜினிக்கும் ஒரு நல்ல பேக் ஸ்டோரி வச்சிருக்கலாமே அப்படின்னு நினைச்சேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்.
காம்பினேஷன் ஷாட்ஸே இல்லையே, மொத்தமே மூணே சீன் தானே.
அதுக்கு ஆமா, காம்பினேஷன்ஸ் வந்து மூணு சீன் தான். ஒரு இன்னொரு சீன்ல இருக்கும், இவரு இந்த சேர் வைக்கிறப்போ இந்த லோகேஷ் கனகராஜ் இந்த விக்ரம் ஸ்டைல் சீன், அந்த அங்க ஆக்சுவலா பிலோமினோட ஒர்க் பினாமினல்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த விப் ஷாட்னு சொல்லுவாங்க.
ம்
விப் ஷாட்ல வந்து டக் டக்குன்னு மாறும்.
ம்
ஆனா இதுல அப்படியே ஸ்லோவா லெஃப்ட் ரைட் மூவ் ஆயிட்டே இருக்கும். அப்படியே அந்த அடுத்தடுத்த சீன் அப்படியே மூவ் ஆயிட்டு இருக்கும். அது வந்து அந்த மேட்ச் கட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது
ம்
அங்கதான் எனக்கு எடிட்டிங் ரொம்ப பிடிச்சது. அது தவிர வந்துட்டு இவன் நான் சொன்ன மாதிரி இந்த ஹார்பர்ல long shot, mid shot, close ஷாட்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சௌபீர் தான் அந்த படத்துல மோஸ்ட் லாங் க்ளோஸ் அப் ஷாட்ஸ் நினைக்கிறேன். ஆனா மனுஷன் அதை வந்து பின்னி எடுத்துட்டாரு.
கரெக்ட்.
எவ்வளவு க்ளோஸ் ஷாட்ஸ் வச்சு அதுல முகத்துல அந்த எக்ஸ்பிரஷன் வந்து எகெயின் எனக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி தலைவருக்கு அடுத்தது சௌபீர். இந்த படத்துக்கு வெளியில வரப்ப அவங்க ரெண்டு பேரும் முகம் தான் பெருசா நின்னுச்சு. ஸோ அதனால மத்தவங்க எல்லாம் இருந்தாங்க.
ஆமா,
ரக்ஷிதா ராம் ஆஃப்கோர்ஸ், அவங்க வந்து ஃபீமேல் ஆக்டர்ஸ்.
கரெக்ட்
ஸ்ருதி கேரக்டர்லாம் யார் வேணாலும் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. சத்யராஜ் அந்த ஓ ஃபேக்டர் இருந்துச்சு, பட் அவரும் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம்.
கரெக்ட்.
சத்யராஜும் ஒரு பாடி காமிச்சு அவரும் அடி வாங்குறாரு, அது நல்லா இருந்துச்சு.
எழுதவே இல்லையே அவங்க. சத்யராஜ் கேரக்டரும் நாகார்ஜுன் கேரக்டரும் இவங்க கிளியர் கட்டா எழுதவே இல்லை. நாகார்ஜுன் பையன் ஒருத்தன் வரான் பாவம், அவன் உண்மையாலுமே அவன் பாவம், அவனை நினைச்சா எனக்கு பாவமா தான் இருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு டானோட பையன் கரெக்டா கஸ்டம்ஸ் ஆபீசர்ல வேலைக்கு சேர்ந்தான்றான். அவன் எப்ப கஸ்டம்ஸ் ஆபீசர்ல வேலை பார்த்தான்னு எனக்கு தெரியல.
ஆமா,
அதுல என்ன இருக்கு சீன்? அதுல கஸ்டம்ஸ் ஆபீசர் அவன் வேலை பாக்குற மாதிரி என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. எதுக்கு அந்த கஸ்டம்ஸ் ஆபீசர் ஆங்கிள் அங்க கொண்டு வராங்க? ஒண்ணுமே அது புரியவே இல்லை.
அவனுக்கு வந்து அவனுக்கு மேபி அவருக்கு வந்து ஈஸ் பண்ணி விடுறாரு, அந்த கடத்தலுக்கு வந்து ஈஸ் பண்ணி விடுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அது ஆமா கரெக்ட்.
பட் அந்த மாதிரி இந்த ஷோபினோட ட்விஸ்ட் நல்லா இருக்கும். அப்புறம் வந்து ரக்ஷிதா ராமோட ட்விஸ்ட் ஃபேபுலஸ் ட்விஸ்ட்.
இல்ல இல்ல அதான் சொன்னேன்.
அப்புறம் இவரு கிங் நாகார்ஜுனுக்கு வந்து 2-3 சீன்ஸ் வந்து 2-3 ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க, நல்லா இருக்கும்.
கரெக்ட்.
பிளஸ் கிளைமேக்ஸ்ல வந்து ஆமீரோட ட்விஸ்ட். ஸோ எல்லாமே வந்து ட்விஸ்ட்ஸ் எல்லாம் நல்லா செட் பண்ணியிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி கதை பேக் ஸ்டோரி இல்ல, பட் ஓவரால் பேக்கேஜ்னு பாத்தீங்கன்னா இது திருப்பி நீங்க சொன்ன மாதிரி கம்பேர் பண்றப்போ தக் லைஃப்ல போய் அடி வாங்கின மாதிரி பண்ண வேண்டியது இல்ல, அந்த அளவுக்கு பரவாயில்ல, பைசா வசூல் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம இப்ப ஓரளவுக்கு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கதை இல்லைன்னா கூட திரைக்கதையில வந்து he will make you comes to seat, edge of the seat வச்சு பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ வித் that side இதான் கூலி. நான் இந்த 1000 க்ரோர்க்குள்ள நான் இதுல போகவே இல்லை. 500 க்ரோர் வரும்னு நினைக்கிறேன் பை ஃபார் சூரிட்டி because of இது. 1000லாம் சான்ஸே இல்லைன்னு நினைக்கிறேன்.
So with that maybe War 2 சரியா போலன்னா, வார் 2 நான் தெரிஞ்சு ஒரு அது பார்க்கலாம்.
இல்ல, இன்ஃபேக்ட் வார் 2 வந்து இதோட மோசமா இருக்கான்.
ஆமா, வார் 2 வந்து ஏன்னா அதுல வந்து they gave more prominence to Hrithik. Everyone went for Junior NTR. So Junior NTR role சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது நம்ம பார்க்கலாம், அது வீக்கெண்ட் தான் பார்க்கலாம்னு இருக்கேன் நான். பட் இது பார்த்துட்டோம்.
கரெக்ட்,
பட் I think weekend கண்டிப்பா படம் போயிடும். 1-2 வாரம் வசூல் அள்ளிரும் நினைக்கிறேன். அப்புறம் அமேசான் பிரைம் ஏற்கனவே ஸ்ட்ரீமிங் பார்ட்னர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு கொஞ்ச நாள் அது வந்துரும் நினைக்கிறேன். ஸோ that's it. எனக்கு இது நீங்க சொன்ன மாதிரி வந்து கூலி சில நிறைய இடங்கள் ஒர்க்கா இருக்கு, சில இடங்கள் வந்து கதை அந்த பேக் ஸ்டோரி இந்த விஷயத்தெல்லாம் பண்ணல. படத்துல ஹீரோஸ் ரஜினி, சோபர், அனிருத் 3 பேரும் பட்டை கிளப்பிட்டாங்க.
கண்டிப்பா. ஃபைனல் வேர்டுன்னு நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு வந்து only because of the expectations இது இந்த டிசப்பாயின்மெண்ட் நான் நினைக்கிறேன். ப்ராபப்ளி இவங்க இந்த ஹைப்புக்கு இவங்க கொடுத்தது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், அவ்வளவுதான்.
கரெக்ட்
மித்தபடி அந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம ஒரு நார்மல் மூவியா இருந்திருந்ததுன்னா டெஃபினட்டா இந்த படமும் கிளிக்கா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. பட் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணாத போது நேச்சுரலா it leads to disappointment. But என்ன, இந்த திரும்ப திரும்ப அந்த ஒரே விஷயம் தான் ஜி சொல்றேன், படம் வந்து நீங்க எவ்வளவு லெங்க்தா எடுத்தாலும் மக்கள் பாக்குறதுக்கு ரெடியா இருப்பாங்க. பட் அது வந்து கோஹரண்டா போகணும் படம். சண்டை ஆக்சுவலா போய்கிட்டே இருந்தா பிரச்சனை. இன்ஃபேக்ட் ஆமீர் கான் கேரக்டர் வரும்போதே படம் முடிஞ்சு போச்சு.
கரெக்ட். அதோட முடிச்சிடலாமா? செகண்ட் ஹாஃப் அந்த செகண்ட் ஹாஃப்ல இருந்து இழுத்துட்டு போனது வந்து ஆமிர் கேரக்டர் வந்துட்டு அந்த இந்த விக்ரம்ல எப்படி முடிச்சாங்க, ரோலக்ஸ் வந்தாரு, வந்து ஒரு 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 2 வசனம் பேசினா டக்குன்னு முடிச்சிடணும்ல, அதோட முடிச்சிடணும். அவங்க அப்பாவை கூட்டு வந்து, அவங்க அண்ணனை கூட்டு வந்து, குடும்பத்தை கூட்டு வந்து, ஐயோ என்னடா பண்றீங்க இருந்துச்சு கிளைமேக்ஸ்ல.
அதுதான் சேலஞ்ச். இதெல்லாம் தான் நமக்கு இரிட்டேட்டிங்கா இருந்தது. பட் ஆல் சடன் ரொம்ப நாள் கழிச்சு தலைவர் படத்தை பாக்குறோம், ஒரு என்ஜாயபிளா இருந்து ஓரளவுக்கு இருந்தது. பட் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடான்னு கேட்டா I am not satisfied. I will blame it only on Lokesh, not on Rajinikanth.
நான் வந்து டெக்னிக்கல், எனக்கு டெக்னிக்கல் விஷயம்லாம் பார்க்க பிடிக்கும். ஸோ சினிமாட்டோகிராஃபி, மியூசிக், எடிட்டிங் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நிச்சயமாவே. எடிட்டிங் அந்த திருப்பி திருப்பி அதான் நான் அது சொல்லிட்டு இருக்கேன். ஃபிலிமன் வந்து ஆமா, லியோக்கே நான் சொல்லியிருந்தேன்.
சொல்லிட்டே இருக்கீங்க.
லியோக்கு வந்துட்டு பேசுறப்ப வந்துட்டு அதோட எடிட்டிங்கும் நல்லா இருந்துச்சு. அதுக்கு இவர் தான் எடிட்டரான்னு தெரியல, பட் அதுலயும் மியூசிக் அண்ட் ஆமா இவர் தான்.
இவர் தான், லோகேஷ் கனகராஜ்னா இவர் தான்.
ஓகே, ஸோ அவரு அப்புறம் அஃப்கோர்ஸ் அன்பறிவோட ஃபைட், அவர் வந்து ஃபைட் ஸ்டண்ட் மாஸ்டர்னு சொல்லக்கூடாது, ஃபைட் கொரியோகிராஃபின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஒவ்வொரு சீன் வந்து சீக்வன்ஸ் பண்றது ரெண்டு பேரும் ஃபேப்லஸா பண்ணிருக்காங்க.
Correct,
ஸோ எனக்கு ஒரு ஒர்க் அவுட் ஆச்சு. பட் நான் சொன்ன மாதிரி இந்த கதை அந்த மாதிரி விஷயம் தான். Technical department I will give like 100 out of 100. திரைக்கதையில கூட I will give like 80s. But இதுல வந்து ஃபெயில் மார்க், ஸ்டோரியில வந்து fail mark, especially back story விஷயத்துல. ஸோ அதுதான் பெரிய விஷயமா இருக்கு. பட் இன்னைக்கு கண்டென்ட் is king. பார்க்கலாம் என்ன மக்கள் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. Thanks மது, நான் கூப்பிட்டேன்னா வந்துட்டீங்க.
thank you, thank you.
நான் சொன்ன மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் ஷோ போயிட்டீங்க, உங்களால நான் ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்த்துட்டு வந்தேன்.
<laughs> Always a pleasure.
அதுக்கும் நன்றி.
<laughs> Thank you.
Okay, take care, take கேருங்க.